எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடகராசி அன்பர்களே, பத்தொன்பது ஜூன் துவங்கி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் அவருடைய பயணம் என்பது இருக்கும். இந்த பரணி நட்சத்திரத்திலே sevvai peyarchi என்பது எப்படிப்பட்ட பலனை தரும், அதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். யம காமத்தில், அதாவது அதிகப்படியான ஆசைகள், பிறப்பு இறப்பு இந்த இரண்டிற்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புத நட்சத்திரம்தான் பரணி நட்சத்திரம். பரணியிலே பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு அற்புத நட்சத்திரம். இந்த பரணியினுடைய பண்பு ஒன்று, இது நம்முடைய வேலைகளை கர்ம வினைகளை சீராக செய்யும் போது, சரியாக செய்யும் போது அற்புதத்தை அள்ளி கொடுக்கவும் உயிர் ஜனிக்கவும் காரணமாகும். அதே சமயத்துல பல விஷயத்தை முழுவதுமாக எடுத்துக்கொள்வதற்கும் கூட இந்த பரணி நட்சத்திரம் தான் காரணமாக அமையும். அப்படிப்பட்ட பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய், ஆற்றல் பொருந்திய செவ்வாய் ஆட்சி பெற்று செல்லும் போது எப்படிப்பட்ட பலன்களை கடகராசி அன்பர்களுக்கு தரும் என்று பார்ப்போம். ஒரு வருடத்திற்கு முன்பு இதே பரணி நட்சத்திரத்திலே குரு பகவான் பயணப்பட்டிருந்த போது நிச்சயமாக வேலையிலே மன அழுத்தம் இருந்திருக்கும், கூடுதலாக உழைப்பு என்பது இருந்திருக்கும். ஆனால் இப்போது பத்தாம் இடத்தை விட்டு குரு பதினொன்றுக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில ஒரு வருடம் கழித்து அதே பரணி நட்சத்திரத்திலே செவ்வாயினுடைய பெயர்ச்சி என்பது இருக்கிறது. இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்களினுடைய அந்த புண்ணிய தாக்கங்களை நிச்சயமாக தரும். நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்திலே உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய நெருக்கம் என்பது கிடைக்கும். அந்த நெருக்கம் என்பது அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல் வேந்தர் சேர்ந்தொழுகுவார் என்று வள்ளுவர் சொல்லுவார். ஒரு நெருப்பு எப்படி என்றால் அந்த நெருப்பினுடைய அந்த அந்த சூடு, அந்த வெப்பம் குளிர்காலத்திலே நம்மை காக்க தேவைதான். அதற்காக நெருப்பிலே விழுந்து விடக்கூடாது. விழுந்தால் வதங்கி கருகிவிடக்கூடிய அபாயம் ஏற்படும். அதே போல்தான் எந்த அளவிற்கு நெருங்க வேண்டுமோ, எந்த அளவிற்கு நட்பும் பாராட்டும் பெற வேண்டிய நிலையிலே ஒரு நட்பை காட்ட வேண்டுமோ அவ்வளவு நிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இது பூர்வ ஜென்ம வினை ஐந்தாம் இடத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக சிறப்பு ஏற்படும். ஒரு காதல் இருக்கிறது என்றால் அந்த காதலிலே இதுவரை இருந்த சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த காதல் உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள பல விதத்திலே முயற்சி செய்தும் இதுவரை கைகூடவில்லை என்றால் இந்த நேர இந்த நேரத்திலே அதை நீங்கள் முயற்சி செய்யும் போது கூடும்.
புதிய புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக நல்ல ஒரு நிலை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கான மரியாதை அந்தஸ்தும் கூடும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய கல்வியிலே சற்று நிதானத்தோடு இருந்து தேவையற்ற விஷயங்களை எல்லாம் புறம் தள்ளி, கையிலே செல்போன் இருந்தால் எது தேவை எது தேவையில்லை என்று எல்லாம் வரும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் புறம் தள்ளி தேவையான விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அநாகரிக விஷயங்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டீர்கள் என்றால் நிச்சயம் அற்புதம்தான் கிடைக்கும். பத்தாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதே ஒரு சிறப்பு தான். அந்த பத்தாம் இடத்துல செவ்வாய் பரணி நட்சத்திரத்துல இருக்கும்போது இரு துருவங்களிலே வேலை செய்யும். ஒன்று மிக நல்ல பலன்களை கொடுத்துவிடும், அல்லது மிக மோசமான பலன்களை கொடுத்துவிடும். அது தானாக கொடுக்குமா? அப்படி அல்ல. சனி பகவான் இதே காலகட்டத்தில் இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வக்கரம் பெறுவார். அப்போது கண்டக சனியாக, அதாவது ஏழாம் இடத்து சனியாகவும் அஷ்டம சனி போன்ற அந்த இரு நிலைகளிலும் பலன் தரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்தின் மீது சனி பகவானுடைய பார்வையும் இருக்கிறது. வேறு ஒன்றுமில்லை, எளிய விஷயம்தான். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்திலே சரியான வழியிலே செய்யுங்கள். புரோக்ராஸ்டினேஷன், அதாவது காலம் தாழ்த்தி ஒரு விஷயத்தை செய்வதை தவிருங்கள். நெடுநீர் மறவி மடி துயில் இன்னான்கும் கெடுநீரார் காமக்கலன், அதாவது ஒரு விஷயத்தை டிலே செய்வது, மறந்து விடுவது, அதெல்லாம் ஒருவருடைய அதிகப்படியான தூக்கம், ஒருவருடைய கெடுதலுக்காக நீங்களே அழைத்து கொள்ளக்கூடிய அற்புத விஷயங்கள், அனாவசிய விஷயங்கள். ஆகையினால் கெடுதலை நோக்கி ஒரு அற்புதம் வர வேண்டுமா? தேவையில்லை. அந்த கெடுதலை நோக்கி அற்புதம் தான் அழித்துவிடும். அற்புதம் என்பது நிச்சயமாக உங்களை வளர்ச்சிக்காக இருக்க வேண்டும். சிலர் நான் எட்டு மணி நேரம் தூங்குவேன், பத்து மணி நேரம் தூங்குவேன், ஒரு வேலையை என் இஷ்டப்படி செய்வேன் என்று இதுதான் அவர்களுடைய அற்புதம் என்று பேசுவார்கள். இது அற்பத்தனம். இதைத்தான் இந்த ஐந்தாம் இடத்தின் மூலமாக பத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பரணி நட்சத்திரத்திலே பயணப்படும் போது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலே தவறில்லாமல் செய்தால் மிகப்பெரிய வெற்றியை தந்து விடுவார். புனர்பூசம் நான்காம் பாதம், இது இந்த நான்காம் பாதம் மட்டும் கடகராசி மண்டலத்திற்குள் அமையும். உங்களுடைய அவசர குணம், எதிலும் உடனடியாக சில விஷயத்தை சாதித்து விடலாம் என்று நினைத்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட நினைப்பு இப்போது தேவையில்லை, எப்போதும் தேவையில்லை. சற்று பெரியவர்களோடு அலசி ஆராய்ந்து, உங்களுக்கு உற்ற நண்பர்கள் உறவினர்கள் ஓடு ஆராய்ந்து மனக்குழப்பமே இல்லாமல் மனக்குழப்பம் நீங்கி ஒரு வேலை செய்யும் போது அது வெற்றியில் நிச்சயமாக முடியும்.
பூசம், இந்த பூசம் நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். ஐந்தாம் இடத்தில் சனி பகவானுடைய பார்வை பலம் இருக்கிறது என்று சொன்னேன். ஐந்தில் சனி பகவானுடைய பார்வை பலம் இருக்கிறது. பூசம் சனி நட்சத்திரம், ஐந்தாம் இடத்திலும் அங்கும் ஒரு அனுஷம் என்ற சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறது. இப்போது உங்களுடைய வேலைகளை சரியாகவும் அற்புதத்தோடும், அற்புதம் என்பது பாராட்டத்தக்கக்கூடிய விஷயத்திலும், உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்திருப்பதிலும், உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ எதிலும் சற்று கூடுதல் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட அந்த பார்டர் லைன், அந்த ஒழுக்கம் என்ற அந்த பார்டர் லைனிலிருந்து தவறாமல், ஒழுக்கம் என்பது ஒழுகுவது, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், ஒழுக்கம் என்பது உங்களுடைய வெற்றிக்கான வழிகளை தந்துவிடும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒழுக்கம் என்பது ஒரு வேலை, அரசு சார்ந்த விஷயத்திலே ஒரு லைசன்ஸ் வாங்க போகிறீர்கள், எப்படியாவது ஏதாவது ஒரு பணம் கொடுத்து வாங்கிவிடலாம் என்று நினைத்தால் அங்கு ஏதேனும் ஒரு தப்பு இருந்தாலும் அவன் அதை செய்து கொடுத்து விடுவான். பின்னால் அதனால் சிக்கல் வரும். வாடிக்கையாளர்களுக்கு தொழிலில் இருப்பவர்கள் பூச நட்சத்திரத்துக்காரர்கள் நிச்சயமாக உங்களுடைய தொழிலிலே சற்று வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை அனுப்பும் போது பாதுகாப்பாக அனுப்புவது. ஏனென்றால் நீங்கள் அனுப்பிய பொருட்கள் அவர்களிடம் சேர்ந்தாலும் சேரவில்லை என்று பொய் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கிரக நிலைகள் உங்களை ஏமாற்றக்கூடிய ஏதோ ஒரு வகையிலே ஒரு ஆசை வலையை விரிக்கக்கூடியது. அதிலே ஃபோர்ஸிபிளாக சொல்வார்கள், நீ அனுப்பவே இல்லை என்று. கையிலே பணம் கொடுத்தீர்கள் என்றால் வாங்கி கொண்டு பணமே தரவில்லை என்று சொல்லக்கூடியதாக இருக்கும் கடகராசி என்பவர்களும். ஆகினால் இந்த நிலைகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் ஒரு வேலையில இருப்பவர்களுக்கு இப்போது கூடுதல் அலைச்சல் இவையெல்லாம் தோன்றும். ஆனால் அதிலிருந்து வெளிவருவதற்கு ஏதேனும் குறுக்கு வழியை கண்டுபிடிக்காதீர்கள். அந்த குறுக்கு வழிதான் உங்களுக்கு காம வலையை விரிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன் யம காமத்தில் என்று தலைப்பிலே தந்திருக்கிறேன் என்றால், யமன் ஆளக்கூடிய நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம். இங்கு சிறிய தவறுகளுக்கு கூட பெரிய தண்டனை கிடைத்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்துக்காரர்கள் திருமண பந்தத்திலே இருப்பவர்களானாலும் சரி, காதல் உறவிலே இருப்பவர்களானாலும் சரி, கணவன் மனைவி அல்லது காதலருக்கு இடையே ஏற்படக்கூடிய மன வருத்தத்தில் ஏதேனும் பிரிந்து சென்றால் அந்த இரு பாலரும் வெவ்வேறு நிலைகளில் வெவ்வேறு நபர்களோடு நட்போ உறவோ ஏதேனும் தவறோ செய்து விடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதனால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்துக்காரர்கள் குழந்தைகளோடு அன்போடு இருக்க வேண்டும். இதற்கிடையே சந்திராஷ்டம தினங்களாக ஜூன் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வருகிறது. அந்த நாளிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.